Hello friends, welcome to buds to bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியான, ரொம்ப கம்மியான டைமில் செய்யக்கூடிய ஒரு அருமையான சப்பாத்திக்கு ஏற்ற சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். ஆனியன் தொக்கு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு, பட்டை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கணும். தாளித்ததுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக லைட்டாக ஒரு அந்த தாளிப்பு வாசனை வர்ற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக சாப் பண்ணுது. இது வந்து நான் பிரிக்காமல் இருக்குது, ஸோ அதனால் கட்டை கட்டையாக தெரியுது. நல்லா பிரித்து விட்டிங்கன்னா நைஸாக ஓரளவுக்கு நைஸாக சாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெசிபி அவ்வளோக்கு டேஸ்ட்டாக வரும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம 2 தக்காளி, அதுதான் டைட்டில், 3 வெங்காயம் 2 தக்காளி இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ உங்களுக்கு யூஸ்வலாக ஒரு குருமா வைக்கணும்னா காய்கறி தேடிக்கிட்டு இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அவசரமாக செய்யணும்னா இது மாதிரி கூட செஞ்சிடலாம். மிளகாத்தூள் 1.5 tablespoon, garam masala 1/2 tablespoon, coriander powder 1 tablespoon. இதெல்லாம் வந்து மசாலாலாம் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். கரம் மசாலா கடையில் வாங்கினது தான். மல்லித்தூள் வந்து வீட்டில் அரைச்சது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுங்க. எதுக்கு இந்த தண்ணினா ஜஸ்ட் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு. இது நல்லா இப்படி மிக்ஸ் ஆகி ஒரு கொதி வந்து அந்த பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நமக்கு வந்து இது வந்து ரெடி ஆயிரும். இப்போது பாருங்கள், ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு கரெக்டாக அந்த சப்பாத்திக்கு தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இது நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வெங்காயத்தாள் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு சுலபமான ரெசிபி கட்டாயம் இருக்கவே இருக்காது. ஸோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு இருக்கு. Thank you.